நடு ஆற்றில் முதலையிடம் மாட்டிக்கொண்ட குடும்பம். ஒரு சிறிய கிராமம், பெயர் ஆரணியூர். அந்த கிராமத்தின் எல்லையை கடந்து ஓடும் ஒரு பெரிய ஆறு இருந்தது. அந்த ஆற்றின் நடுவே ஒரு அழகிய தீவு போன்ற இடம். மரங்கள் நிறைந்தது. பச்சை பசலேன காணப்படும் அந்த இடத்தில் சில குடும்பங்கள் காலத்தால் மறக்கப்பட்ட பழங்குடியினராக வசித்து வந்தனர். அந்த இடத்தில் வசித்த ஒரு குடும்பம் ராமையா, அவன் மனைவி லட்சுமி மற்றும் அவர்களின் இரண்டு பிள்ளைகள் சுரேஷ் 12 வயது, பவித்ரா 9 வயது. அவர்களது வாழ்க்கை இயற்கையை நம்பிய வாழ்க்கை. ஆற்றில் மீன் பிடித்து பழம் கிழங்கு சேகரித்து வாழ்ந்தனர். ஒரு நாள் மழை காலத்தில் ஆறு கடும் வெள்ளமாக வெகு தூரம் பரந்து காணப்பட்டது. அன்றைய இரவில் மழை விடாமல் பெய்தது. காலை நேர ராமையா குடும்பம் கடலோரமாய் ஓடும் ஆற்றில் சிக்கியிருப்பது புரிந்தது. அந்த வெள்ளத்தில் தீவிற்குள் இருந்து வெளியே வர வழியே இல்லை. அவர்களுக்கு தெரியாமல் அந்த வெள்ளத்துடன் வந்த ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று நடந்தது. அந்த வெள்ளத்தோடு ஓரளவாக முதலைகளும் அடித்து கொண்டு வந்திருந்தன. பெரும்பாலும் அவைகள் ஆற்றின் வெளியே போய்விட்டன. ஆனால் ஒன்று மட்டும், ஒரு பெரிய முதலை அந்த தீவிலேயே மாட்டிக்கொண்டது. காயம் அடைந்திருந்ததால் எங்கும் செல்ல முடியாமல் அந்த குடும்பம் வசிக்கும் இடத்திலேயே ஒளிந்து கொண்டது. முதலில் தெரியாமல் இருந்தது ராமையா குடும்பத்தினருக்கு. பிறகு பவித்ரா மரத்தடியில் விளையாட சென்றபொழுது அந்த முதலை கரகரவென்று ஒலிக்க பதற்றமடைந்த பவித்ரா தனது அப்பாவிடம் வந்து கூறினாள். ராமையா முதலையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அதை கொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவன் அதை வேடிக்கை பார்வையுடன் கவனித்தார். முதலை காயமுற்றி கிடந்ததை புரிந்து கொண்டார். பிறகு தீவுக்குள் அச்சமும் இரக்கமும் தொடங்கியது. பவித்ரா குடும்பத்திற்கு முதலை கொஞ்சம் கொஞ்சமாக நகர முடியாமல் வலியுடன் இருப்பதை கண்டனர். பவித்ரா அதை கண்ணீருடன் பார்த்தாள். லட்சுமி அவளது பெண்ணின் மனதை புரிந்து கொண்டாள். இரவு நேரங்களில் முதலை ஒலிக்க சுரேஷ் பயந்து ஓடினான். ஆனால் பவித்ரா பழங்களை எடுத்து கொண்டு போய் அதற்கு கொடுக்க ஆரம்பித்தாள். முதலில் முதலை அசைக்கவும் இல்லை. ஆனால் நாட்களை கடந்து அது பவித்ராவை அடையாளம் காண ஆரம்பித்தது. 3 நாட்கள் கழித்து வெள்ளம் குறைந்தது. மீண்டும் மீனவர்கள் படகில் வந்தார்கள். ராமையா குடும்பம் மீட்கப்பட்டார்கள். ஆனால் பவித்ரா அந்த முதலையை பார்த்து அழுதாள். அது எதுவும் செய்யவில்லையே, அது என் தோழி மாதிரி என்றாள். மீனவர்கள் அதை பிடிக்க முயன்றபொழுது முதலை அசைந்தது. ஆனால் வலிக்கும்படி முகம் வைத்தது.
மீனவர்கள் அதை பிடிக்காமல் விட்டுவிட்டார்கள். ஒரு பாறையின் பக்கத்தில் விட்டுவிட்டு இதோட வாழ்க்கை இங்கேயே முடியட்டும் என்று கடந்து விட்டனர். 10 ஆண்டுகள் கழித்து பவித்ரா மீண்டும் அந்த இடத்திற்கு வந்தாள். அந்த இடம் பசுமை மிகுந்ததாய் இருந்தது. பக்கத்தில் ஒரு பாறையில் பழைய காயங்களுடன் ஒரு முதலை துக்கமாக கிடந்தது. அது கண்களை மெல்ல திறந்தது. பவித்ரா முதலையை உற்று பார்த்தாள். அது ஒரே கணம் பார்வையை இட்டது. அந்த கண்களில் பயம் இல்லை. அந்த கண்களில் நினைவுகள் இருந்தன. பிறகு பவித்ராவிற்கு அந்த முதலை உயிருடன் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள்.